மொத்தம் இந்த பூமி வந்து 12 ஏக்கரு. இந்த வீடு, இந்த தென்னந்தோப்பு, இது எல்லாமே வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது தலைவாசல்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வரும். ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. நல்ல ஒரு விவசாய பூமி. கிணறு இருக்குது, போர் இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது. நல்ல ரோடு வசதி இருக்குது. இந்த 12 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரோடு பேஸ் கம்ப்ளீட்டாக. இது தென்னை மரம், கிணறு எல்லாமே இருக்குது. ரோடு பேஸ் வந்து ஃபுல்லாக அங்கே இருக்குது. வாங்க ரோடு பேஸும் போய் பார்த்துடலாம். இது கிணறு, நல்லா மேலாக்கே தண்ணி இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அந்த ரோடு வந்து தெரியும். அது அப்படியே இங்கே ஃபுல்லாக ரோடு பேஸ் போயிடுது. ஒரு நல்ல விவசாய பூமி. இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா சச்சதுரமாக வந்துடுது. கார்னர் பீஸு அப்படியே. முதல்ல நம்ம அந்த பக்கம் ரோடு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு இந்த பக்கம் ரோட்டுக்கு வந்துட்டோம். முதல்ல இந்த ரோட்டில் உள்ளே போயிட்டு தான் அங்கே தோட்டத்துக்கு போனோம் கார்னராக. இப்போ அப்படியே தோட்டத்துலேருந்து மேலே வந்துட்டோம். இந்த ரோடு வழியாக போனோம்னா அங்கே வந்து மெயின் ரோடு போயிடலாம். ஃபுல்லாக அந்த பனைமரம் வரைக்கும் வருது தோட்டம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. வாங்க மெயின் ரோடு போய் பார்த்துடலாம். நம்ம பார்த்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்கனூர் கல்யாண மண்டபம் ஸ்டாப்பு. இதிலிருந்து அப்படியே பூமிக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம போயிடலாம்.